சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய 8வது தமிழ் வேதம் திருவாசகத்தில் 44வது திருப்பதிகம் எண்ணப்பதிகம். தன்னுடைய எண்ணத்தை சிவபெருமானாருக்கு உரித்தாக்குகிறார் மாணிக்க வாசக பெருமான். அந்த பதிகத்துல திரு தில்லையில் அருளினார் சுவாமி வந்து. அதுதான் இந்த பதிகம். அதாவது ஒழியா இன்பத்து உவகை இந்த பதிகம். நம்மளுடைய சிவபெருமான் நிமலனுடைய நாமத்திற்கும் பெருகும் இன்ப அருள் அப்படின்னு நம்ம எண்ண வேண்டும் இந்த பதிகத்தை. உடல் உலகு தொடர்பு நீங்குதல் தான் இந்த பதிகம். அவாவினை அறுத்தல், அதாவது ஆசையினை ஒழித்தல், அடியார்கள் நடுவுள் இருக்கும் பேற்றினை விழைதல், விழைதல்னா முற்படுதல், அடியார்களுடைய கூட்டத்தில் இருக்க நான் வேண்டும் அப்படின்னு தன்னுடைய எண்ணத்தில் என்னவெல்லாம் தோன்றுகின்றதோ அதையெல்லாம் மாணிக்க வாசக பெருமான் இந்த பதிகத்துல நமக்கு அருள் செய்கிறார். அதுதான் என்ன பதிகம். சென்ற பதிகங்கள் எல்லாம், இதுக்கு முன்னாடி உள்ள பதிகத்திலெல்லாம் அற்புத பத்து, அதிலெல்லாம் சுவாமி என்ன சொன்னாங்கன்னா, வேந்தனாய் வெளியே வந்து என் முன் நின்றது ஓர் அற்புதம் விளம்பேனே. சுவாமி வந்து திருப்பெருந்துறையில ஒரு அந்தணனாக வந்து அவர் முன்னாடி நின்று அவரை ஆட்கொண்டதை, இந்த அற்புதத்தை நான் எப்படி உங்களிடம் நான் சொல்லுவேன், எப்படி நான் உங்கள்கிட்ட வந்து இதை சொல்லுவேன் அப்படின்னு அந்த அற்புத பத்துல சுவாமி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் அற்புதத்தை எல்லாம் சொன்ன சுவாமி, அதுக்கப்புறம் இந்த சிவபெருமானாருடைய தேவர்களுக்கெல்லாம் தேவனான சிவபெருமானுடைய அந்த திருவடியானது என்னுடைய தலைமையில் திகழ வேண்டும் சுவாமி அப்படின்னு அங்கேயும் ஒரு விண்ணப்பமாக செய்கிறார். அதுதான் 42வது திருப்பதிகம் சென்னி பத்து. தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே அப்படின்னு சொல்லி சுவாமியுடைய திருவடி நம்மளுடைய தலையில சூட்டி இருந்தால் மாணிக்க வாசகருக்கு திருவடி தீட்சையை கொடுத்துட்டாரு.
கொடுத்த பிறகு அவருடைய வார்த்தைகள் எல்லாம், இது 43வது திருப்பதிகம் திருவார்த்தை. அந்த வார்த்தை வெளிப்படுகின்ற வார்த்தையெல்லாம் இறைவனுடைய அருட்குணங்களை நம்மள்கிட்ட சொல்லி அவரும் இன்புறுகிறார். அப்படிப்பட்ட அருட்பதிகம் தான் இந்த திருவார்த்தை. ஆதி பிரம்மம் வெளிப்படுத்த அருள் அறிவார் எம்பிரான் ஆவார் என்று சுவாமியுடைய அந்த திருவிளையாடல்ல புராணத்துல என்னென்ன நிகழ்வுகள்லாம் வந்ததோ அவருடைய பெருமைகளை எல்லாம் சென்ற பதிகத்துல 43வது பதிகத்துல அருளினார். அப்படி அதை அருளி செய்தவர் அடுத்தபடியாக தன்னுடைய எண்ணத்தை சிவபெருமானுக்கு அறிவிக்கிறார். சுவாமி, இந்த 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 எனக்கு உய்வு வேணும், எனக்கு நல்ல ஒரு உன்னுடைய முத்தி வேணும், உன்னுடைய திருவடி தான் அனைத்திற்கும் காரணம், அதனால உன்னை என்னைக்கு வந்து சாமி நான் சேர போறேன், ஆனா அதுக்கு உண்டான வழி என்ன? முதல்ல பக்தி செய்யணும், பக்தி செய்கின்ற அடியார்களோட கூடணும், அப்படியெல்லாம் எனக்கு உன்னை வந்து அடையக்கூடிய வழி என்னவோ அதையெல்லாம் எனக்கு அறிவித்து நான் உய்வு பெறும் பொருட்டு, என் ஆன்மா முத்தி பெறும் பொருட்டு, என் ஜீவன் முத்தி பெறுவதற்காக உன்னை வேண்டுகிறேன் சுவாமி, என்னுடைய எண்ணங்களை எல்லாம் உன்னோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி இந்த பதிகத்தை அருளுகிறார் சுவாமி. இதுதான் எண்ணப்பதிகத்தில் முதல் பாடல். தெரிந்த அளவில் பாடலை பாடி பெருமானை நம்மளுடைய எண்ணங்களையும் சிவபெருமானுக்கு விண்ணப்பம் செய்வோம். எண்ணப்பதிகத்தை. திருச்சிற்றம்பலம். பாரூரு ஆய பிறப்பற வேண்டும், பக்திமையும் பெற வேண்டும். பாரூரு ஆய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருரு ஆய சிவபெருமானே செங்கமல மலர் போல. சீருரு ஆய சிவபெருமானே செங்கமல மலர் போல. ஆரூரு ஆய என் ஆரமுதேவும் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாயனின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டு அருளே. ஓருருவாயனின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டு அருளே. என்னையும் உய்ய கொண்டு அருளே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாடல்ல சுவாமி தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் சிவபெருமானாரிடத்தில் விண்ணப்பமாக வைக்கிறார். சிறப்பையே வடிவாக உடைய சிவபிரானே, செந்தாமரை மலர் போன்ற அரிய உருவத்தை உடைய எனது அரிய அமுதமானவனே, பூவுலகில் தோன்றுகின்ற உடம்புக்களாகிய பிறவிகள் வாராது ஒழிய வேண்டும். அதுதான் இந்த பூமியில வந்து பார்னா பூமி, பார் உருவாய என் பிறப்பு அற வேண்டும். சுவாமி, இந்த பூ உலகத்தில் தோன்றுகின்ற உடம்புகளாகிய பிறவிகள் வாராது நான் ஒழிய வேண்டும் அப்படின்னு விண்ணப்பத்தை சொல்றார். அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நமக்கு அருளுகிறார். அதற்கு உன்னிடத்தில் வைக்கின்ற அன்பையும் நான் அடைய வேண்டும். சிவபெருமானாரிடத்தில் அன்பை வைக்க வேண்டும் அப்படின்னு இந்த சொல்றார் சுவாமி. அன்பை நான் அடைய வேண்டும். அந்த அன்பானது நிலைத்திருக்க வேண்டுமானால் அது நிலைக்க உன் அடியாருடைய திருக்கூட்டத்தின் நடுவே ஒப்பற்ற நான் இருக்க வேண்டும். உன் அடியார் திருக்கூட்டத்தின் நடுவில் நான் இருக்க வேண்டும். ஒப்பற்ற வடிவமாகிய உன்னுடைய திரு அருளை எனக்கு நீ காட்டினாய். அப்படிப்பட்ட எனக்கு அடியேனையும் உய்ய, அதாவது நான் உய்வு பெறும்படி, உய்தி பெறும்படி சேர்த்து கொண்டு அருள் செய்வாயாக பெருமானே அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சுவாமி வந்து சிவபெருமானார்கிட்ட, போதும் சாமி, நான் உன்னை வந்து சேர்றதுக்கு உண்டான வழி என்னவோ அதையெல்லாம் நீயாவே எனக்கு சொல்லிடு சிவசிவ அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சுவாமி சொல்றாரு. உடம்பு என்றது வந்து இந்த பிறப்பினை இது அற்ற வழி, இதனை திருவடி கூடுதல் திண்ணம். அதனால இந்த பிறப்பறுதல் மாத்திரையே கூறினார் வேண்டும் அப்படிங்கிறார் சுவாமி. பிறப்பு அதாவது அருந்துணையும் எண்ணுக. இதனால பிறப்பு அற்ற பின் பக்திமை வேண்டாம். இந்த பிறப்பு இருக்கும்போதே எனக்கு நீ பக்தியை கொடு சாமி அப்படின்னு ஆண்டு பக்திமைக்கும் இந்த பக்தி தடைபடாமல் இருப்பதற்கு உன்னுடைய அடியார் கூட்டத்தின் நடுவே நான் இருக்க வேண்டும் அப்படின்னு சுவாமி சீருருவாய சிவபெருமானை, அதாவது சிறப்புடைய பரம்பொருளான செங்கமல பொற்பாதமுடைய நம்மளுடைய சிவபெருமானிடத்துல மாணிக்க வாசக பெருந்தகையார் என்னையும் உய்ய கொண்டு அருள் சாமி, நான் உய்வதற்கு என்ன வழியோ எனக்கு அருள் செய் சாமி, இதுதான் என்னுடைய எண்ணம், இதை உன்னோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி இந்த பாடலில் சிவபெருமானார்கிட்ட தன்னுடைய விண்ணப்பத்தை, எண்ணத்தை விண்ணப்பமாக வைக்கிறார். இதுபோல நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறதையும் இந்த சிறப்புடைய சீர் உருவாக இருக்கின்ற அமுது போன்ற நம்மளுடைய சிவபெருமானாரிடத்திலே நாமும் விண்ணப்பத்தை செய்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழையிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம்.